இப்போ நிறையா விஷயங்கள் நாங்கள் உங்களை நேரடியாக பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ காணொலியில் காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. இப்போ இந்த சித்து விளையாட்டுகள், இந்த சித்தர்களோட வழிபாடு, இந்த யக்ஷினி, மோகினி இந்த மாதிரி குட்டி சாத்தான்லாம் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க. இது எந்த அளவுக்கு ஒரு அக்யூரேட்டாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும்? ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறீங்க.
கண்டிப்பாப்பா. அதாவது என்னன்னா, நம்ம வந்து விஷ்ணு மாயான்றது சிவனுடைய குழந்தை தான். அதாவது குளிகான்னு ஒரு பெண், கேள்வி இந்த கதை வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த குளிகான்ற ஒரு அதாவது காட்டு பெண், மலை ஜாதி பெண்ணுக்கும் கேரளாவில் மலைஜாதி பெண்ணுக்கும் சிவபெருமானுக்கும் பிறந்தவர் தான் விஷ்ணு மாயா, குட்டி சத்தான். ஸோ இவர் எப்படி அந்த விஷ்ணு மாயா பேர் வாங்கினாருன்னா, அவர் தன்னோட தந்தையை தன்னுடைய யார் தந்தைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து கைலாச மலைக்கு போகிறார். போயிட்டு சிவபெருமானை பார்க்கறதுக்கு நந்தீஸ்வரர் வந்து வழி விடலை. அப்போ அவர் வழி நின்று நிற்கிறார். நின்னோடனே விஷ்ணு பெருமாள் வந்து சிவனை பார்த்துட்டு வரார். அவர் எந்த அம்சத்தில் இருந்தாரோ, இப்போ தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் இருக்கு இல்லையா, பெருமாள் வந்து அந்த கையில் சங்கு சக்கரத்தோட அந்த உருவத்தோடு அவர் வந்தோடனே திடீர்னு அந்த உருவை எடுக்கிறார் விஷ்ணுமாயா. எடுத்து இப்படி போன வேகத்தில் திருப்பி அந்த மாற்றிட்டு வந்து உருவத்தை மாற்றிட்டு வந்து நந்தீஸ்வரரை வணங்கி உள்ளார அனுப்புகிறார்.